Legends and welcome to
Ilakkiyam literature.
If you are new to our channel, subscribe our channel and click on the bell icon and click on all to get notification. இந்த லெஜண்ட்ஸோடைய அடிப்படை எதெல்லாம் தான் உண்மையான வரலாற்று நிகழ்வுகள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உண்மைகளும் புனை கதைகளும் வந்து கலந்து தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி கதைகளில் ஒரு வீரமுள்ள நபரை பற்றி தான் வந்து பேசியிருப்பாங்க. அதாவது ஒரு ஹீரோயிக் ஃபிகர்ஸை பற்றி தான் பேசியிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கிங் ஆர்த்தர், ராபின் ஹுட்டை வந்து சொல்லலாம். இந்த legends வந்து பார்த்தீங்கன்னா கால வரைவுக்கேத்தாப்புல அந்த கதைகளும் வந்து மாறி இருக்கு. இந்த legends வந்து நம்ம தேசத்தை வந்து பெருமிதம் படுத்துகிற விதமாகவும் ஊக்குவிக்கும் விதமாகவும் வந்து அமைஞ்சிருக்கும். இது மூலமாக நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், வரலாறை வந்து உயிர்ப்பிக்கும் விதமாக வந்து உதவுற மாதிரி அமைஞ்சிருக்கும். இந்த லெஜண்ட்ஸை வந்து இப்போ எப்படிலாம் வந்து மாற்றிருக்காங்கன்னா புத்தகங்களாகவும் திரைப்படங்களாகவும் வந்து மாற்றிருக்காங்க.